ரெண்டாயிரத்தி பதிமூணுல பாத யாத்திரா தொடக்கணும். நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாத யாத்திரா தொடங்கும் போது குருவருளால் தொடங்குச்சு அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் அடுத்த வாரம் பாத யாத்திரா தொடங்க போகிறோம், இந்த வாரம் ஏதோ ஒரு விஷயத்துக்காக சத்குரு சென்னை வந்திருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் கேட்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத யாத்திரா போகிறோம், சத்குரு கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோன்னு சொன்னாங்க. ஒரு ஃபியூ செகண்டு சத்குரு முன்னாடி போய் நிற்கிறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. அப்போது சாஷ்டாங்கமாக குரு காலில் எல்லாரும் வந்து அப்போ ஒரு பதினோரு பதிமூணு பேர் யாத்திரால பாத யாத்திரால கலந்துக்கிட்டோம். பதிமூணு பேரும் கீழே விழுந்து சத்குரு நமஸ்காரம் பண்ணிட்டு எழுந்து நின்னப்போ ஒரு ஒரு குருவாக அவர் என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கு வந்து ரொம்ப ஒரு இதுவாக சொன்னாங்க.
இதே உணர்வோட ஒரு ஒரு படி எடுக்கணும். முக்கியமானது பக்தி என்ன, சும்மா உணர்ச்சி வசமாக போகிறது மட்டும் இல்லை. பக்தி என்ன நம்ம உயிரை ஒரு மேல் நோக்கி போகிறதுக்கு ஒரு கருவி. அந்த ஒரு தன்மை வச்சு நம்ம நடக்கணும். ஒரு படியில நான் உங்க கூட நடக்கணும்.
சும்மா சிவா சிவான்னு சொல்லிட்டு வாங்க, உங்கள் ஒவ்வொரு அடியிலையும் ஒவ்வொரு மூச்சிலும் நான் இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. யாத்திரா தொடங்கினப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வத்தில் வந்து செருப்பெல்லாம் போடாமல் ரொம்ப தீவிரமாக நடக்கிற மாதிரி வந்துட்டே இருந்தோம். லஞ்ச் பிரேக் எடுத்ததுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா காலெல்லாம் கொப்பளம் போட்டு எல்லாருக்கும் பயங்கரமாக கொப்பளம் போட்டு வீங்கி இருந்தது.
There was a lot of pain. In fact, I had uh, bubbles on all my toes, right? And it was extremely painful for me to walk. Um, I was still walking with the Radham, and the Radham's wheel actually ran over my foot. And uh, in just one burst, uh, I thought, okay, I am done and I won't be able to walk.
சில பேர் அழு கண்ணில் தண்ணியே வந்துச்சு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறது சிவா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பேசிகிட்டே இருக்கிறோம். அட்லீஸ்ட் யாரோ ஒருத்தர் சொன்னால் நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இதில் இருக்குது. அப்போ வந்து சத்குருவே சொல்லுவாங்க அப்படின்றத நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா சாமி ஃபோன் பண்ணி செருப்பு போடாமல் வந்து வரீங்களா அப்படின்னு கேட்டார்.
என்ன சாமி சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். இல்லை, செருப்படம் நடந்து வரீங்க உங்களுக்கு, சத்குரு செருப்பு போட்டு வர சொல்கிறாங்க உங்களை அப்படின்னு. எங்களுக்கு ஒரு நிமிஷம் இது என்ன என்ன நடக்குது, என்ன என்ன நடந்திருக்குது?
I should say it was just a shower of grace.
ஆனால் இங்கே நாங்கள் நடந்து வந்துட்டு இருக்கிறோம், எங்கள் காலில் இருக்கிற கொப்பளம் வந்து அவருக்கு அங்கே தெரிஞ்சிருக்குது அப்படின்ற ஒரு இது இருக்குன்ற போது குரு ஒவ்வொரு அடியிலும் இல்லை, ஒவ்வொரு சனம் இல்லை.
He just carried me on his shoulders.
ஒரு முறை என்னுடைய அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரோட்டில் நான் யாத்திரா கிளம்பிட்டேன், போயிட்டுருக்கேன், ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அம்மா வந்து கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க, நீ உடனே கிளம்பி வாங்க அப்படின்னாங்க. நான் அப்போது நான் ரெண்டே நிமிஷம் தான், வேறு எனக்கு வழி தெரியல. சத்குருக்கிட்ட வேண்டிகிட்டு இருந்தேன், என்ன பண்ணுறது குருநாதா, இப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது லிட்ரலாக ஒரு அசிரி சொல்கிற மாதிரி இருந்தது. ஸோ நீ அங்கே போனீன்னா நான் இங்கே வந்து பார்த்துப்பேன், நீ இங்கே இருந்தீங்கன்னா நான் அங்கே போய் பார்த்துப்பேன் அப்படின்னு. எனக்கு எங்கள் அம்மா ரொம்ப முக்கியம், நான் சுயநலவாதி தான், அதனால நான் யாத்திரா போகிறேன், என்னை விட நல்லா என் குரு தான் பார்த்துப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். எங்கள் அக்கா வந்து ஃபஸ்ட்டு நாள் எனக்கு ஃபோன் பண்ணப்போ எனக்கு யாத்திரா தான் முக்கியம், நான் போயிட்டுருக்கேன்னு சொன்னப்போ, நீலாம் ஒரு ம மகனா, அம்மாவோட உனக்கு இது முக்கியமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு ஆக்ரோஷமாக பேசினவங்க. அஞ்சாவது நாள் வந்து அவங்க கண்ணீர் மல்கி ஃபோன் பண்ணி வந்து சொல்கிறாங்க, நீ சொன்னது ரொம்ப சத்தியம், டாக்டர் வந்து கோமாவில் இருக்காங்க, ஒன் ஆர் டூ டேஸ் பார்க்கலாம், இல்லைன்னா நீங்கள் கொண்டு போயிடுங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அஞ்சாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா டிஸ்சார்ஜ் பண்ணுற அளவுக்கு ரெடி ஆகிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. டாக்டர் சொன்ன ஒரே வார்த்தை தான், இது வந்து ஒரு மெடிக்கலில் நடக்கிற ஒரு மிராக்கல்மா, இது மாதிரிலாம் சாமானியமாக யாருக்கும் நடக்காது, ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்றது எனக்கு தெரியும், என் குடும்பத்துக்கு தெரியும். இது எனக்கு மட்டும் நடக்கலை, இந்த யாத்திராவில் கலந்துக்கிற ஒவ்வொருத்தருக்குமே இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் நடக்குது.
न हि शिवस्नेह न तु शिवप्रेम नोऽयं दयावान् करुणाकर। न वा प्रार्थय तं शिवं तव सुखाय शिव तु सम्पूर्णपरिपूर्णता हि शिव। न हि शिवस्नेह न तु शिवप्रेम।
ஸ்டார்டிங்லேருந்து வந்துன்னுக்கிறேன். இடையில ஒரு தவிர்க்க முடியாத காரணம் ஒரு வருஷம் வரல. அது மூணு வருஷம் சர்ஜரி கொஞ்சம் சத்குரு அவருடைய கிரேஸால் நான் மறுபடியும் வந்து இந்த மூணு வருஷமாக மறுபடியும் வந்துன்னுக்கிறேன். எனக்கு மறுபிறவி சத்குரு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி நான் எனக்கு இன்றைக்கி இருக்கிறதா என் பயிற்சியும் என் குருவுடைய கிரேஸ் இருந்தாலும் நான்.
Brahmanandaswarupa Isha Jagadisha.
வந்தவாசியிலேருந்து காலையில் குரு பூஜா அஞ்சரை மணிக்கு குரு பூஜை ஆரம்பித்து ஆறு மணிக்கு புறப்பாடு பண்ணோம். ஸோ ஒரு தேர்ட்டீன் கிலோமீட்டர்ஸ் பதிமூணு கிலோமீட்டர் பயணம் பண்ணி இப்போது ஸ்டே ஏரியாவுக்கு வந்திருக்கிறோம். இங்கே சுவாமிக்கு அன்னம்பாளிப்பு பண்ணிவிட்டு நம்மளும் சாப்பிட்டுட்டு ஓய்வு எடுத்துகிட்டு செகண்ட் ஹாஃப் நெடுங்குணம் போகிறோம். இப்போது இது இங்கேருந்து சென்னையிலேருந்து கிளம்பி கோயம்புத்தூர் வரணும்னா ஈஸியாக பைபாஸில் இருந்தோம்னா நானூற்றி முப்பது கிலோமீட்டரில் நம்ம ஈஸியாக வந்துட முடியும். ஆனால் இது அப்படி வரக்கூடாது, கிராம கிராமமாக ஊர் ஊராக போய் மக்களுக்கெல்லாம் தகவல் கொடுக்கணும், தெரிவிக்கணுன்றதுக்காக நம்ம ஒரு வளைஞ்சு வளைஞ்சு ஒரு ஒரு ஊருக்குள்ளேயா ஒரு ஒரு கிராமத்துக்குள்ளேயா போயிட்டு போயிட்டு வரா மாதிரி இருக்கும். நம்மளுடைய பயணமே அப்படி தான் இருக்கும். சும்மா வெறுமனே நடந்து வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது ஒரு கடையில் போய் உக்காரோன்னு வச்சுக்கோங்களேன், உக்கார கூட விட மாட்டாங்க. தண்ணி ஊற்றிடுவாங்க கடை வாசலில், நீங்கள் உட்காராதீங்க ஏந்து போங்க அப்படின்னு சொல்லிவிடுவாங்க. ஏன்னா ஸோ இந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் எப்போ சாமி ஆதியோகி வந்து தேரில் வர ஆரம்பித்தாரோ அதுக்கப்புறம் எங்களுடைய இதுவே மாறிடுச்சு, மொத்தமாகவே மாறிடுச்சு.
ಶಿವ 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 ಎಂದೊಮ್ಮೆ ಶಿವ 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 ಎಂದೊಮ್ಮೆ ಶಿವನಾಗಿ ಶಿವನ ಪೂಜಿಸೋ ಮನವೇ, ಶಿವನಾಗಿ ಶಿವನ ಪೂಜಿಸೋ.
சில பார்க்குற மக்கள் வாங்க இங்கே உட்காந்துக்குங்க, நான் நீர் கொடுக்கலாமா, நான் கொஞ்சம் மோர் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரிலாம் பேச ஆரம்பித்தாங்க. திட்டுவாங்க. சில ஊர்லலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வழி மறித்து திட்டுவாங்க. ஏன் சாமி வருதுன்னு ஒரு நாள் முன்னாடி சொல்ல மாட்டீங்களா? நீங்கள் திடீர்னு வந்து நின்னீங்கன்னா நான் இப்போ எப்படி விட்றது சாமி? எங்களை நிற்க வச்சுட்டு போய் தென்னை மரம் ஏறி தேங்காய் வெட்டி உரிச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு தேங்காய் உடைக்கிறதுல நம்ம நின்றுட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு இருப்பாங்க அவங்க.
எனக்கு நம்ம வீட்டு வழியா வராங்க அப்படிங்கிறது தெரியாது. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் தெரியும் இப்படி ரதம் வருது அப்படின்னு. கூப்பிட்டேன் நான். சாமி என்னோட வீட்டுக்கு வந்து நான் அவங்களுக்கு என்ன சத்துக்கு மீறின என்னால என்ன செய்ய முடியும்னு நினைச்சேனோ அதை மீறி நான் ஆண்டவனுக்கு செஞ்சேன்.
இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களோட ஆதியோகி சிவபெருமான் தேரில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா ஊர் மக்களுமே தோராயமாக அந்த இருபத்தி எட்டு நாளில் ஒரு ஐம்பத்தி நாலு இடத்துலையாவது திருவிழா மாதிரி நடக்கும். பங்கெடுத்துக்கிற கிராமத்தோட எண்ணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு பேர், ஐநூறு ஊராவது இதில் பங்கெடுத்துப்பாங்க. ஒவ்வொரு ஊர் மக்கள், ஒவ்வொரு இடத்துலையுமே இருக்கிற சிவனடியார்கள், பொதுமக்கள் எல்லாருக்கிட்டையுமே வந்து இந்த நாளில் சுவாமி இந்த இடத்துக்கு வராரு அப்படின்னு சொல்லி முன்கூட்டியே தகவல் கொடுத்து வந்துடுவோம். எத்தனை பேர் வந்தாலும் சரி, சாப்பாடு, தங்க இடம், நம்மளை வந்து நம்மள சிவனாட்டமே பார்த்துப்பாங்க.
சில ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா கலசம் வச்சு கும்பம் வச்சு வரவேற்பு கொடுப்பாங்க. பல ஊர் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வழியேற வந்து பூ மாலை பூவாக வச்சுருப்பாங்க. ஸோ சாமி ஊருக்குள்ளே என்ட்ரான உடனே ஒரு பத்து பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா பாதத்துக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருப்பாங்க, வழியெல்லாம் தண்ணி ஊற்றிட்டே இருப்பாங்க. சாமி உள்ளே வர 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 பூ மாலை போட்டுகிட்டே வருவாங்க. சிவன் வந்தால் என்ன பண்ணுவாங்களோ அதே அதே அளவுக்கு வரவேற்பு ஒரு தேருக்கும் சிவனடியாருக்கும் அதே மாதிரி வரவேற்பு கொடுப்பாங்க. நமக்கு பாத பூஜை பண்ணாலும் சரி, இல்லை நமக்கு ஒரு மாலை போட்டாலும் சரி, எந்த ஒரு மரியாதை பண்ணாலுமே இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குருவுக்கு சமர்ப்பணம்னு சொல்கிற மாதிரி உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு வச்சுக்கணும். இது எதுவுமே நமக்கு கிடையாது, இது எல்லாமே சிவனுக்கு. சில ஊரில் நாங்கள் இந்த மாதிரி பண்ண வேணாம்னு சொன்னாக்கா அவங்க ரொம்ப தவ இதுவாக நெகட்டிவாக எடுத்துக்கிறாங்க. சிவனே எங்களுக்கு வேணான்னு சொல்லிட்ட மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது இருபத்தி எட்டு நாள் பயணம். இருபத்தி ஒன்பதாவது நாள் வெள்ளியங்கிரி மலை ஏறுவோம். முப்பதாவது நாள் சிவன் ராத்திரி, சிவராத்திரி அன்னைக்கு கீழே ஈஷால இருப்போம்.
எனக்கு ஆக்சுவலாக வந்து நான் அப்ராடில் இருக்கேன், க்ரூஸ் ஷிப்பில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். பாத யாத்திரைக்காக நான் வந்து இந்த வாட்டி சீக்கிரம் ரெக்வஸ்ட் போட்டு வந்துட்டேன்.
பக்தி சாதனானா என்னன்னு உணரணும் அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த யாத்ரா தான் best way of doing it.
இது முதல் நாள் தொடக்கமே கொஞ்சம் பிரம்மாண்டமாக அங்கே தொடங்கப்பட்டுச்சு. பிரம்மாண்டமாக தொடங்குனது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளுமே பல பிரம்மாண்டங்களை வந்து வித்தியாச வித்தியாசமான நிலையில் சாமி கூட்டு கூட்டிகிட்டு வந்தார். இத்தனை வருஷத்தை காட்டிலும் இந்த வருஷம் மக்களுடைய வரத்து, மக்கள் அடியார்களுடைய எண்ணிக்கை வந்து எதிர்பார்த்ததை விட பல மடங்கு அதிகமாக இருந்தது. வெறும் காட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது, யாருமே இல்லாத ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது, ஏன்டா இது நம்ம தள்ளிக்கிட்டே வரோம், யாருமே இல்லையே, எப்படி இது ஏன் தள்ளிட்டு வரோம் அப்படின்னும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் வருவாங்க. அந்த வர்ற அடியாரும் சாமானியமான அடியாராக இருக்க மாட்டாங்க. வந்துட்டு அந்த தார் ரோட்டில் நிற்க முடியாமல், செருப்பு போடவும் நிற்க முடியாத இடத்துல சாஷ்டாங்கமாக விழுந்து கதறி அழுவாங்க. ஸோ இந்த ஒரு மனிதனுக்காக தான் சாமி இங்கே வந்திருக்காரு, இவ்வளோ ஆழமாக உணர்ந்து போகிறதுக்காக தான் சாமி இங்கே வந்திருக்காரு, நம்மளை வர வச்சிருக்கிறாரு அப்படின்னு எப்போல்லாம் வந்து உள்ளே எழுதோ அப்போல்லாம் தட்டி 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 இது வந்து மற்றவங்களுக்கு எப்படின்றதை தாண்டி இந்த உயிரை செதுக்கிறதுக்கு, இந்த உயிரை ஒரு ஒரு வடிவமாக மாற்றுறதுக்கு சாமி எனக்கு கொடுத்த மிகப்பெரிய கருவி சாமி இது. அவர் திருவருளால் ஒரு இந்த ஜென்மம் இருக்கிற வரலும் இதை தொண்டு நம்ம செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
எப்போ வரும்னு காத்துக்கிட்டே இருந்தோம். இந்த நாளுக்காண்டி தான் இத்தனை நாள் ஒரு வருஷமா காத்துக்கிட்டு இருந்தோம்.
அது சொல்றதுக்கு வார்த்தைகள் கிடையாது.
பரவசமா இருக்கா?
உடல், உயிர், மனம் அதுக்கு அப்பாற்பட்டு ஒரு பிளிஸ் ஃபீல்.
धिम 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 तक तरकिट धिम धिम தா தா தக்க தரிக்கிட்ட திம் திம் தா தா. நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய. திம் திம் தா தா திம் திம் தக்க தரிக்கிட்ட. நாகேந்திரஹாராய த்ரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை சிகாராய நம சிவாய. தஸ்மை நகாராய நம சிவாய.
ஒரு மனிதன் பக்தி உணர்றதுக்கு இதை விட வேற வாய்ப்பே இல்லைன்றது குருநாதர் ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. இதை விட ஒரு வாய்ப்பே இல்லை.
ஓம் நம சிவாய.